Hello dear children, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, fourth standard Tamil first டேர்மில் இருக்கக்கூடிய அன்னை தமிழே பாடலோட விளக்கம், அந்த பாடலை பாடல் வடிவில் பார்த்துட்டு அதுக்கான question answers, book back exercise, அந்த லெசனுக்கானதையும் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். Okay students, without wasting any more time, let's get into the video. அன்னை தமிழே. அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. நா. காமராசன். நா. காமராசன் அப்படின்ற ஒரு ஆசிரியர் இதை எழுதியிருக்காரு. தமிழை புகழ்ந்து எழுதியிருக்கிறாரு. இந்த பாடலை இப்போ நம்ம பாடல் வடிவில் பாட போகிறோம். நீங்களுமே என் கூட சேர்ந்து பாடுங்க. அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்ல முடியலையே, சொல்ல முடியலையே. Okay students, hope you enjoy the song. நம்ம இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்க்கலாம். என் அன்னையாகிய தமிழே, என் உயிரில் கலந்தவளே, என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் என்னுடன் சேர்ந்து வளர்பவளே, உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் பிறந்துள்ளேன். சொல்லை கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே, அதே சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியவில்லையே. இந்த பாடலை பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொடைநயம், அதாவது எதுகை மோனை இயைபநயம் எல்லாம் சேர்ந்து முதல் வார்த்தை, இரண்டாம் எழுத்து, முதல் எழுத்து எல்லாம் ஒரே மாதிரி வர மாதிரி நயத்தோட தமிழை புகழ்ந்து எழுதியிருக்கிறாரு. இதோட பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அன்னை தமிழே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அன்னை தமிழே, அன்னை அப்படின்ட்டு வந்துட்டா நம்ம தாயோட தாயர் நம்மளோட அம்மாவை சொல்லுவோம். தாய்க்கு அன்னை அப்படின்றது வார்த்தை நம்ம சொல்லுவோமா? அதே மாதிரி தமிழை அன்னை அப்படின்னு சொல்றாரு. தாயோட தமிழை ஒப்பிட்டிருக்காரு. என் தாயாகிய தமிழே அப்படின்றாரு. அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே. ஆவி அப்படின்னா என்னது? உயிர். உயிரை தான் நம்ம இங்கே ஆவின்னு சொல்லியிருக்காங்க. என் உயிரோட கலந்த தமிழே அப்படின்றாரு. என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, அதாவது என்னை வளர்க்கின்ற தமிழே, தமிழ் மொழி தான் என்னை வளர்க்கிறது, என்னோட அறிவு மட்டும் இல்லாமல் என்னை வளர்ப்பும் என்னை வளர்க்கும் தமிழே அப்படின்றாரு. நெக்ஸ்ட் என்னில் வளர்பவளே, அது என்னோட சேர்ந்து வளரும் தமிழே, நான் வளர வளர என்னோட தமிழ் அறிவும் வளருது அப்படின்றாரு. அதனால தான் என்னில் வளரும் தமிழே அப்படின்ற மாதிரி என்னில் வளர்பவளேன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன் அப்படின்றாங்க. உன் தமிழை புல புகழ்வதற்காக தான் நான் இந்த உலகத்திலே பிறந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நெக்ஸ்ட்டு சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, அதாவது தமிழ் மொழி என்னை வந்து சொல்லில் விளையாடவே வைக்கிறது அப்படின்றாங்க. நிறைய சொற்களை கையாளுறது தான் இந்த எந்த வரியில சொல்லியிருக்காரு. சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லை விளையாட்டாக பயன்படுத்துகிற அளவுக்கு நிறைய சொல் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லை வைத்து விளையாடும் அளவுக்கு நான் வந்து தமிழில் நிறைய சொற்கள் கற்றுருக்கேன், ஆனாலும் சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா அவ்வளோ சொற்கள் தெரிஞ்சிருந்தாலும் தமிழை புகழ்வதற்காக தமிழை புகழ்ந்து பேசுவதற்கான சொற்கள் அவளுக்கு கிடைக்கல. அவங்க தமிழை புகழ்வதற்கு என்கிட்ட சொற்கள் இல்லை, வார்த்தைகளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அப்படின்னா என்னதான் எவ்வளோ வார்த்தைகள் சொற்கள் தெரிஞ்சிருந்தாலும் தமிழில் தமிழின் சிறப்பையும் புகழையும் பாடுவதற்காக அவர்கிட்ட சொல் இல்லை அப்படின்ற மாதிரி உன்னை உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்வதற்காக என் என்னிடம் சொல்லே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாரு இந்த பாடலை நா. காமராசன் அவர்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு சூசெட் இருக்குது. அன்னை கூட்டல் தமிழே என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்க அப்படின்னா அன்னை கூட்டல் தமிழே, இதுக்கான ஆன்சர் வந்து ஆ அன்னை தமிழே அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிறப்பெடுத்தேன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடை கிடைக்கும் சொல் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சரும் ஆ பிறப்பு கூட்டல் எடுத்தேன் அப்படின்னா பிறப்பெடுத்தேனுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பிறப்பெடுத்தேன் பே அப்படின்றத பிரிச்சிங்க அப்படின்னா பூ கூட்டல் ஏவாக மாறிடும். பிறப்பு எ கூட்டல் எடுத்தேன்னு ஆன்சராக வரும். நெக்ஸ்ட்டு மறந்துன்னை இச்சொல்லை பிரித்து எழுத அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுக்கான ஆன்சர் வந்து இ மறந்து கூட்டல் உன்னை அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர் வரும். நெக்ஸ்ட்டு சிறப்படைந்தேன் இதுக்கான ஆன்சர் என்ன வரும்? இதை வந்து பிரித்து எழுதுக பிரித்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் சிறப்பு கூட்டல் அடைந்தேன், அதுதான் அதோட ஆன்சர். ஆ எண்ணில் என்ற சொல்லின் பொருள். எண்ணில் அப்படின்னா என்னது? எனக்குள் அப்படின்னு அர்த்தம். ஈ அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். எனக்குள் அப்படின்னு தான் இதுக்கான ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆ.
அன்னை தமிழே. செகண்டுக்கு ஆ பிறப்பு கூட்டல் எடுத்தேன். தேர்ட் கொஷனுக்கான ஆன்சர் இ மறந்து கூட்டல் உன்னை. ஃபோர்த்துக்கு ஆ சிறப்பு கூட்டல் அடைந்தேன். ஃபிஃப்த்துக்கான ஆன்சர் இ எனக்குள். நெக்ஸ்ட்டு கொஷின் ஆன்சர்ஸ், சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவள் யார் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கொஷனில் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து அன்னை, தமிழ் அன்னை. தமிழ் அன்னை தான் நமக்கு சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே அப்படின்னு தான் சொல்கிறாரு கவிஞர். அதனால இதுக்கான ஆன்சர் எப்படி எழுதணும் நீங்கள்? சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவள் தமிழ் அன்னை அப்படின்னு எழுதணும். இந்த யார் அப்படின்ற யார் அப்படின்றதுக்கு பதிலாக நீங்கள் தமிழ் அன்னை எழுதணும். யார் அப்படின்றதுக்கு பதிலாக அதுக்கான ஆன்சர் தமிழ் அன்னைன்னு எழுதணும். சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவள் தமிழ் அன்னை அப்படின்னு நீங்கள் எடுத்து எழுதணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதை சொல்ல முடியவில்லை என்று இப்பாடல் பாடலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து தமிழ் அன்னையின் புகழ். புகழை தான் என்னால் சொல்லால் சொல்ல முடியவில்லை அப்படின்றாரு. அதனால இந்த எதை அப்படின்ற இடத்துல தமிழ் அன்னையின் புகழை அப்படின்னு எழுதணும். தமிழ் அன்னையின் புகழை சொல்ல முடியவில்லை என்று இப்பாடலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு எழுதணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்பாடலின் ஆசிரியர் அன்னை தமிழை எவ்விதம் புகழ்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்பாடலின் ஆசிரியர் அன்னை தமிழ் புகழ்கிறார், எவ்விதம் புகழ்கிறார் அப்படின்னா அந்த பாடலுக்கான பொருளுமே நீங்கள் எழுதணும். மு முழு பொருளையுமே எழுதணும். இங்கே கொடுத்துருக்காங்களா பொருள் அறிவோம்ல இருக்க பொருள் முழுசுமே இங்கேருந்து நீங்கள் இது வரைக்குமே எழுதணும். எழுதிட்டு நீங்கள் வந்துட்டு லாஸ்ட்டாக எப்படி எழுதி எழுதணும் அப்படின்னா இவ்வாறு தமிழ் அன்னை அன்னை தமிழை ஆசிரியர் புகழ்கிறார் அப்படின்னு எழுதணும். இவ்வாறு இப்பாடலின் ஆசிரியர் அன்னை தமிழை புகழ்கிறார் அப்படின்னு எழுதிடணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டிருக்காங்க, இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் எடுத்து எழுதுக அப்படி கேட்டிருக்காங்க. என்னை என்னில்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பாடலில் பார்த்தீங்கன்னா இருக்கும் உன்னை உலகில் ஒரே எழுத்துல ஸ்டார்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் சொல்லில் சொல்லி அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் ஒரே சொல்ல. நெக்ஸ்ட்டு வளர்ப்பவளே வளர்பவளே, இது எல்லாம் ஒரே எழுத்துல ஆரம்பிக்கிற சொற்கள். நெக்ஸ்ட் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஒரே ஓசையில் முடியும் சொற்கள், ஒரே சவுண்டில் முடிகிற சொற்கள் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கலந்தவளே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வளர்பவளே, வளர்ப்பவளே, தந்தவளே, முடியலையே, இது எல்லாமே வந்துட்டு ஒரே ஓசையில் முடிகிற மாதிரி நமக்கு சொற்கள் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடலை நிறைவு செய்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட்டாம்பூச்சி பறந்து வா பறக்கும் பூவாய் கொடுத்து டேஷ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதே தான் எழுதணும் இல்லை, நீங்களுமே ஏதாவது உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்கலாம். இல்லை இதே எழுதிங்கனாலுமே ஓகே தான். பட்டாம்பூச்சி பறந்து வா பறக்கும் பூவாய் பிறந்து வா அப்படின்னு அவங்க எழுதியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பட்டுமேனி ஓவியம் பார்க்க பார்க்க காவியம் அப்படின்னு எழுதியிருக்கோம். ஸோ தொட்டு தொட்டு பார்க்கவா தோழனாக ஏற்று மகிழவா அப்படின்ட்டு முடிஞ்சிருக்கும். இந்த பாடலை நீங்களுமே எழுதிக்கலாம். உங்களுக்கு வேறு மாதிரி எழுதணும்னாலும் எழுதிக்கலாம், இல்லை இதே மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சொல் உருவாக்கலாமா அப்படின்ட்டு கொடுத்துட்டு நிறையா எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம நாலு சொற்கள் உருவாக்க சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து வந்துட்டு குழந்தை அப்படின்னு நம்ம எடுத்து எழுதியிருக்கோம் ஃபஸ்ட்டு ஒன்றில். நெக்ஸ்ட்டு இதுலேருந்து அன்னை அப்படின்ட்டு நம்ம மேட்ச் பண்ணி எழுதியிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ஒனில் இங்கேருந்து கவியரசர் அப்படின்ட்டு எழுதியிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்தில் தமிழ் மொழி அப்படின்ட்டு இந்த இதிலேருந்து எடுத்து எழுதியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு இதை வண்ணம் தீட்டி மகிழ்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு நீங்கள் ஒன் டூ த்ரீ கொடுத்துட்டு அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கலர் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த நம்பர்ஸ் மூலியமாகவே அப்படியே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த டாகுக்கு கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அறிந்து கொள்வோம். தமிழ்ச்செல்வி தமிழரசன் என்பன போல தமிழ் மொழியை மட்டுமே பெயராக பயன்படுத்த முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடலோட இந்த லெசன் முடியுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் இந்த லெசன் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான பாட் பாடல், தமிழை புகழ்ந்து எழுதியிருக்கிறாரு நா. காமராசன் அவர்கள், அன்னை தமிழே அப்படின்றது. இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. நெக்ஸ்ட் லெசன் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay students, bye. Thank you for வாட்சிங் the video.